ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் இனிப்பு அவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல் நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1 கப் அவல் அதோட சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா வடித்து இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ 2 டீஸ்பூன் பால் இதோட சேர்த்துக்கலாம், காய்ச்சின பால். நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் ஒரு தட்டை போட்டு இதை மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அவல் நல்லா ஊறிடும். அவல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம இதோட 2 டீஸ்பூன் சீனி, கொஞ்சோண்டு துருவுன தேங்காய் அதை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாமே நல்லா ஒன்று சேர்கிற அளவுக்கு கிளறி விட்டுட்டோம்னா டேஸ்டியான இனிப்பு அவல் ரெடி. இதோட நம்ம 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.